அப்பாவி பெண் உயிரிழக்க காரணமான சம்பவம். அல்லு அர்ஜுனுக்கு 14 நாட்கள் சிறை தண்டனை வழங்கிய கீழ் நீதிமன்றம். ஒரு சில மணி நேரத்தில் தீர்ப்பையே மாற்றிய புஷ்பா. குற்றம் செய்பவர்கள் பணக்காரர்களாக, அதிகாரம் மிக்கவர்களாக, ஏன் செல்வாக்கு படைத்தவர்களாக இருந்தால் அவர்களை சட்டத்தால் ஒன்றும் செய்ய முடியாது என்ற நம்பிக்கை இந்திய மக்களிடம் உள்ளது. ஆனால் நேர்மையான காவல்துறை அதிகாரிகள், ஆட்சியாளர்கள், நீதிபதிகள் சில நேரங்களில் எடுக்கும் உறுதியான நடவடிக்கை இந்தியா ஒரு வலிமையான ஜனநாயக நாடு என்பதை பறைசாற்றுகின்றது. அப்படி ஒரு சம்பவம் தான் ஹைதராபாத்தில் நடைபெற்றது. ஆனால் ஒரு சில மணி நேரத்தில் எல்லாம் தலைகீழாக மாறியது. ஆம், ஓரிரு வாரத்தில் 1000 கோடி ரூபாய் வசூலை அள்ளி தெலுங்கு மக்களிடம் முடிசூடா மன்னனாக உருவெடுத்த அல்லு அர்ஜுனை அள்ளிச் சென்று சிறையில் அடைத்துள்ளது ரேவந்த் ரெட்டி தலைமையிலான தெலுங்கானா அரசு. கைது செய்யும் அளவிற்கு அவர் குற்றம் செய்துள்ளாரா என்றால் நிச்சயம் செய்துள்ளார் என்பதே உண்மை. கடந்த டிசம்பர் 4ஆம் தேதி ஹைதராபாத்தில் உள்ள சந்தியா திரையரங்கத்திற்கு எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் திடீரென்று சென்றுள்ளார் அல்லு அர்ஜுன். புஷ்பா 2 படத்தை பார்க்க ஏற்கனவே ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் அங்கு கூடியிருந்த நிலையில் இரவு 9:30 மணிக்கு அங்கு சென்றுள்ளார் அல்லு அர்ஜுன். அவர் வந்ததை அறிந்து அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் மேலும் ஆயிரக்கணக்கில் கூடியுள்ளனர். இதனால் கடும் நெரிசல் ஏற்பட்ட நிலையில் அல்லு அர்ஜுனின் பாதுகாவலர்கள் கூட்டத்தினரை அப்புறப்படுத்தியுள்ளனர். இதில் ரேவதி என்ற பெண்ணும் அவரது மகனும் கீழே விழ அவர்களை ஏறி மிதித்துள்ளது கூட்டம். இதனால் மூச்சு திணறி ரேவதி பரிதாபமாக உயிரிழந்தார். அவரது மகன் கவலைக்கிடமாக உள்ளார். இந்நிலையில் ரேவதியின் கணவர் காவல்துறையில் புகார் அளித்துள்ளார். ரேவதிக்கு 25 லட்சம் ரூபாய் இழப்பீடு அறிவித்தார் அல்லு அர்ஜுன். இதனை ஏற்க மறுத்த ரேவதியின் கணவர் வழக்கை தொடர்ந்து நடத்தியுள்ளார். இந்நிலையில் நம்பள்ளி நீதிமன்றம் அல்லு அர்ஜுனுக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்தது. இதனையடுத்து அவரது படுக்கை அறைக்கே புகுந்த போலீசார் உடையை மாற்றக்கூட அனுமதி கொடுக்காமல் வழக்கமான கிரிமினல்களிடம் எப்படி நடந்து கொள்வார்களோ அதே போன்று புஷ்பாவை அள்ளிச் சென்றனர். நீதிமன்றத்தில் இது குறித்து நீதிபதியிடம் முறையிட்டுள்ளார் அல்லு அர்ஜுன். இருப்பினும் காவல்துறையின் வழக்கமான நடைமுறை என்று கூறி இதனை செவிமடுக்க மறுத்த நீதிபதி அல்லு அர்ஜுனுக்கு 14 நாட்கள் நீதிமன்ற காவல் அளித்து சிறையில் அடைப்பதற்கு உத்தரவிட்டுள்ளார். இந்த உத்தரவு ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்களை மட்டுமின்றி ஒட்டுமொத்த இந்திய திரை உலகத்தையும் உலுக்கியது. காரணம், அல்லு அர்ஜுன் நடிகர் மட்டுமல்ல, ஆந்திரா, தெலுங்கானா என இரு மாநில அரசியல், சினிமா, வர்த்தகம் ஆகியவற்றில் பெரும் தாக்கம் செலுத்தும் குடும்பத்தை சேர்ந்தவர். நடிகர்கள் சிரஞ்சீவி, பவன் கல்யாண், ராம் சரண், அல்லு சிரிஸ், வருண் தேஜ், சாய் தரம் தேஜ் என மாபெரும் நட்சத்திர பட்டாளத்தை கொண்ட குடும்பம். இதில் பவன் கல்யாண் ஆந்திர துணை முதலமைச்சராக உள்ளார். இந்நிலையில் தான் கீழ் நீதிமன்றம் அளித்த தண்டனையை ஹைதராபாத் உயர்நீதிமன்றம் ஓரிரு மணி நேரத்தில் நிறுத்தி அல்லு அர்ஜுனுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டுள்ளது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.